Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கார்டன் பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனை பார்க்குறதுக்கு எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட திராட்சை செடிக்குள்ளே இருந்த தக்காளி செடியிலையும் காய் வர ஆரம்பிச்சிட்டாங்க. தக்காளி போட்டுருக்குறாங்க பாருங்கள். அப்புறம் வந்து நம்மளை ஃபஸ்ட்டு பயமுறுத்துனது இந்த பட்டன் ரோஸ் தான். மொட்டையாக நின்னாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நானும் எது எதோ கொடுத்து துளிர் வந்து இப்போ வந்து நல்லா துளிர் வந்து வந்து பூ வச்சு பூத்துட்ருக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம திராட்சை செடி வந்து நல்லா வளரணும்னு சொன்னதுனால அப்படியே விட்டுட்டேன். அது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கொடியாக வந்து அப்படியே நின்றுடுச்சு. கொடி நல்லா வீசி போகலை. இப்போ பார்த்திங்கன்னா வளர ஆரம்பிக்கிறாங்க. 1-2 கொடி நல்லா நீட்டமாக போகுது. அதனால் அந்த நீட்டமாக போகிற கொடியை விட்டுட்டு மற்ற கொடியெல்லாம் கட் பண்ணி விடலான் இருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பவளமல்லி செடி நம்ம சொல்லவே வேணாம். மேலே தான் இப்போ வந்து பூக்குறாங்க. மேலே பூக்கிறது நம்மளுக்கு கெட்டலை, கீழே தான் விழுது. பார்த்திங்கன்னா இந்த தண்ணி தொட்டி, அதாவது தண்ணி கேனில் தான் நாங்கள் அந்த செடி வச்சுருக்குறோம். பவளமல்லி பார்த்திங்கன்னா அவ்வளோ அவசரம் போயிட்டாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க இன்னும் மேலே மேலே. அப்புறம் பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸு இப்போ இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. மொட்டும் இருக்குது, துளிரும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. கல்கத்தா ரோஸு 2 நாளைக்கு முன்னாடி பூத்தப்போ நான் காமிச்சிருப்பேன். மஞ்சள் கலரில் இருந்த கல்கத்தா ரோஸ் இப்போ பாருங்கள் பிங்க் கலராக மாறிடுச்சு. 2 நாளையில் வந்து அது அப்படியே கலர் சேஞ்ச் ஆகிடுது. நல்லா சேஞ்ச் ஆகி போய் எப்படி பிங்க் கலரில் எப்படி இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலர் ரோஸுங்க. இதில் வந்து மொட்டு பாருங்கள், இன்னொரு மொட்டும் வருது. நல்லா துளிர் எடுத்து வந்துகிட்ருக்குறாங்க. எல்லாமே கட் பண்ணி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் துளிர் வந்து மொட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு வந்து உரம் கொடுக்கணும். நம்ம வாழைப்பழத்தோல் உரம் கொடுத்தா தான் நல்லா பூ நிறைய வருவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மல்லி, அடுக்கு மல்லி. இந்த அடுக்கு மல்லியில் ஒன்று பூத்துடுச்சு, மறுபடியும் ஒன்று மொட்டு இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, நாற்று பூண்டு நாற்றெல்லாம் காமிச்சிருப்பேன், எடுத்து எடுத்து வச்சு. அவன் நான் ஏற்கனவே சொன்னேன், எடுத்து வைப்பேன், கொஞ்சம் வளரும் காஞ்சிடும்னு. அதே போல் எல்லாமே வளர்ந்துட்டு அந்த ஒரு பூண்டு நாற்று தான் இருக்குதுங்க. அப்புறம் எல்லா செடியிலையும் தக்காளி நாற்று ஒன்று ஒன்று நிற்கிது. சரி வர்ற வரைக்கும் வரட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். எல்லா செடியிலையும் நிற்கிது ஒன்று ஒன்றா. அப்புறம் நம்ம பாவக்காய் கொடி நேற்று வந்து 2 நாளைக்கு முன்னாடி காமிச்சிருப்பேன். அது வந்து அறுந்துட்டு இருந்தது. எங்கள் பாப்கார்னு தான் கட்சி இழுத்து அறுத்துட்டானா என்னன்னு தெரியல, அது எப்படி தான் அறுந்ததுன்னு தெரில. அந்த கொடி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. அந்த கொடியை அறுந்துட்டு இருந்தது. பார்த்திங்கன்னா அதில் தான் பிஞ்சுங்கெல்லாம் போட்டுருந்துருக்குதுங்க. அந்த கொடியை அப்படியே வாட ஆரம்பிச்சிருச்சு. 2 பாவக்காய் போட்டிருக்குது பிஞ்சு, ரெண்டுமே அப்படியே அந்த கொடியில் தான் வந்திருக்குது. காய ஆரம்பிச்சிடுச்சு.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் கலர் கனகாமரம் நல்லா பூ வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா வளர்ந்து நம்ம மாதுளை நாற்று பாருங்களேன், ஃபுல்லாக முளைச்சது எல்லாமே நல்லா வந்துட்டுருக்குறாங்க. தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் அப்படியே மடங்கி மடங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஏன்னா அது வந்து நம்மளுக்கு கேப் இல்லாமல் ஃபுல்லாக வந்திருக்குது நாற்று. அதனால் நம்ம தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் மடங்கிடுது. அதுலேயும் ஒரு தக்காளி நாற்றும் வருது. அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன பாரிஜாதம் மொட்டு ஏற்கனவே காமிச்சிருப்பேன். இப்போவும் அந்த மொட்டு இருக்குது. பெருசாக வருமான்றது தான் டவுட்டாக இருக்குது. ஏன்னா மறுபடியும் நம்ம செடி பழைய மாதிரி தான் நிற்கிது. அப்புறமா நம்ம வந்து கோழி கொண்ட பூ பாருங்கள், சின்ன தொட்டியில் தான் வச்சோம். எவ்வளோ அழகாக எவ்வளோ பெருசாக வளர்ந்துடுச்சின்னு கப்பு களை கூட அடிக்குது, அடித்து வந்துக்கிட்டு இருக்குது. நல்லா சீக்கிரமாக வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். அப்புறம் இட்லி பூ, பெரிய பாரிஜாதம் எல்லாம் மொட்டோட பூவோடு இருக்கிறாங்க. சரிங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய் பாய்.